Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் என்ன திடீர்னு கபடி தான்? டெய்லி ஏதாவது ஒன்று தரோம்னால இப்போது யூஎஸ்ஏ வந்திருக்கோம். நிறைய பேர்ட்டு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால தான் லேட் ஆகுது வீடியோ வரதுக்கெல்லாம். அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் அப்டேட் பண்ணுறோம். நாங்கள் 12 hours minus India and USA, அதுக்கு தகுந்த மாதிரி டைம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ அப்லோட் போடுறோம். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஆதரவு தான். ஆல்ரெடி சேரலாதன் அவர் தர்மராஜ் சேரலாதன் கோச், ஸ்ட்ராட்டஜி கோச் ஆனதை பற்றி வீடியோ போட்டோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ என்ன பேச போகிறேன், எப்போ ஆக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன், இது ஆரம்பிக்குது, அது ஆரம்பிக்குது, ஆரம்பிக்காது, மேட்சே நடக்காது அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஜோசியம் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் தமிழ் தலைவாஸ் எல்லாம் அவங்கவுங்க அவங்க ரெக்ரூட்மெண்ட்லாம் ரெடி ஆகிட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஆல்ரெடி 3 NYP sign பண்ணிட்டாங்க. தமிழ் தலைவாஸ் உதயகுமார் ஹெட் கோச்சாகவும் அண்ட் ஸ்ட்ராட்டஜி கோச்சாக தர்மராஜ் சேரலாதன் எடுத்திருக்காங்க. திருப்பி வேண்டான்னு போன அவர் ஹெட் கோச்சு அவர் திருப்பி வந்திருக்காரு. பார்ப்போம் அவங்களுக்கு ஏதாவது ஸ்ட்ராட்டஜி இருக்குமா இருக்கும். போக போக பார்ப்போம். இப்போ லீடிங் சேனல் தான் போட்டு ரிப்போர்ட் வந்ததுருக்கு. ஆன்டிசிபேஷன் ஹையாக இருக்குது ஆப்ஷனுக்கு எல்லாருக்குமே தான். Whole India is looking for this auction. கிரிக்கெட்டுக்கு ஐபிஎலுக்கு அப்புறம் பெரிய ஃபேமஸ்னால் அது கபடி தான். எப்போ ஆக்ஷன் நடக்கும், ஜூலை நடக்குமே அப்படின்னு நானே சொல்லியிருந்தேன், எதிர்பார்த்தோம். பட் ஜூலை வேர்ல்டு கப்பு முடிஞ்சு அவங்க இன்னும் கொடுக்கல. சம் சின்ன சின்ன விஷயங்கள் சார்ட் அவுட் பண்ண வேண்டியது இருக்குது பேருக்கு. அண்ட் ஒலிம்பிக் வேறு இருக்குது ஜூலை 24th. அதனால டிலே பண்ண மாட்டாங்க. பட் எக்ஸ்பெக்டட் டேக் பிளேஸ், கண்டிப்பாக டோர்னமெண்ட் நடக்கும், கண்டிப்பாக ஆக்ஷன் நடக்கும். அந்த லீடிங் இது நியூஸ் பேப்பரை எல்லாத்துலேயும் போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. மோஸ்ட் ப்ராப்ளி ஆகஸ்ட் எண்டில் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆமாம், தேர்ட் வீக் ஆஃப் ஆகஸ்ட்டில் கண்டிப்பாக எடுத்துருவாங்க. ஆப்ஷன் வந்தே ஆகணும். ஏன்னா அதுக்கு இப்போ சீக்கிரமாக டேட் அனௌன்ஸ் பண்ணால் தான் ஒரு மாதம் வேணும். நீங்கள் யார் ரிட்டர்ன் பண்ணணும், யார் ரிலீஸ் பண்ணணும், யாரை புதுசாக இருக்கணும், NYP, EP, young player, existing player, ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. எலைட் பிளேயர்லாம் நீங்கள் அதான் உங்களோட நார்மல் விண்டோ ஆகஸ்ட் எப்படின்னு கேட்பீங்க. அந்த கடைசி இந்த 5 சீசன் பார்த்தீங்கன்னா PKL 6ல் வந்து மேல நடந்தது ஆப்ஷன், மே 2018. PKL 7 வந்து ஏப்ரல் 2019 நடந்தது. PKL 8 and 9 வந்து ஆகஸ்ட் நடந்தது. ஆமாம், PKL 8 August 21, PKL 9 August 2022 நடந்தது. PKL 10 மட்டும் தான் அக்டோபரில் நடந்தது போன வருஷம். Because Asian games நடந்தது உங்களுக்கு தெரியும், அதனால டிலே ஆச்சு. இந்த வாட்டி அதெல்லாம் ஆகாது. எனி மூமெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வரும். வந்தோடனே ஒரு மாதம் டைம் குறித்து ஆகஸ்ட் எண்டில் முடிச்சிருவாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி டோர்னமெண்ட் அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகும்னு என்னோட கணிப்பு. அப்படி தான் தெரியுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் நார்மல் விண்டோவில் முடிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா ஜனவரி வேர்ல்டு கப் வேறு வருது, உங்களுக்கு தெரியும். ஆஸ் ஆஃப் now Dubai தான் ஹோஸ்ட் பண்ண போகிறதா சொன்னாங்க, சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல சென்னையில் நடக்க போகுதுன்னாங்க, இப்போ துபாய்ங்கிறாங்க. அது போக போக பார்ப்போம் என்ன ஆகுது. இப்போ எல்லாரும் இன்ட்ரெஸ்ட்டும் யார், இப்போ கோச் யார் யார் யாருன்னு 3 மாதமாக மண்டை போட்டு உடச்சிட்டு வந்து இப்போ கோச் தெரிஞ்சிச்சு. ஒரு கோச்சுக்கு 2 கோச் வந்திருக்காங்க. அண்ட் மற்ற பிளேயர்ஸ் எல்லாரும் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்காங்க. தமிழ் தலைவர்ஸ் சோயாஸ் ஆக்டிவாக இருக்காங்க. வெரி சூன் வந்துடும். போன சீசன் தான் மொக்கையாக போச்சு நம்மளுது. PKL 9 semifinal விளையாண்ட டீமானு எல்லாரும் மூக்கு மேலே வரல வச்சாங்க. ஏகப்பட்ட காரணங்கள். இன்னும் சில பேர் பிளேயர் தான் குறை சொல்லிட்டு இருக்காங்களே தவிர நான் பியூர்லி கோச்சை தான் குறை சொல்லுவேன். யாருமே சரியாக விளையாட வைக்கலையே. ஹோம் மேட்ச் 4 மேட்ச் எப்படி நீங்கள் தோக்கலாம்? PKL 9 நல்லா தானே விளையாண்டீங்க, 10ல் மட்டும் ஏன் இவ்வளோ சொதப்பல்கள்? அதை பற்றி நான் நிறைய பேர் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். இதே சேனலில் இருக்குது. PKL 9ல் ஏன் தோத்தோம், டிஃபெண்டர்னாலையா, ரைடர்னாலையா, கோச்சுனாலையா, எதுனால ஏன் அந்த இன்னும் ஒன்றா விளையாடலை, உங்ககிட்ட ஒரு ஜெல் ஆகலை டீம்ன்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஏன் படப்படன்னு பேசுகிறேன்னா டைம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறனால கடகடன்னு பேசுகிறேன். உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் தரணும்னு. தமிழ்நாடு பிரீமியர் லீகும் போட்டிருக்கோம். இந்தியா ஜிம்பாப்வே செகண்ட் T20 ஜெயிச்சாங்க, அதுவும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போட்டு உங்கள் ஆதரவு கொடுங்க. இப்போதைக்கு தான். வேறு ஏதாவது உங்களுக்கு கபடி நியூஸ் தெரிஞ்சதுன்னா எங்களுக்கு தெரிஞ்சு லேட் ஆகுது யூஎஸில், கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதை நான் தேடி அலசி ஆராய்ச்சி அதையும் ஒரு வீடியோவாக போட்டுருவோம். ஸோ இப்போதைக்கு இதான் PK11 auction third week of August கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேக்ஸிமம் அதுக்கு மேலே இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா வேர்ல்டு கப்பில் வர போகிறதுனால. ஸோ இப்போதைக்கு தான். உங்கள் கருத்து எதுவாக தான் சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்கிறேன். Thank you so much.